யுத்த காலத்தில் கைவிடப்பட்ட ஒரு உடை ஒன்று கிடக்கு. அப்படியே ஃபுல் ரவுண்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே அண்ணா, இங்கே என்னென்ன விலங்குகள் இருக்குன்னு ஒருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம்.
யானை இருக்குது, கரடி, புலி, குரங்கு.
இவ்வளோ பெரிய போட் உண்டு பாருங்க, இவ்வளோ தூரம் வருதுண்டு. இந்த இடத்துல இப்போ இயக்கத்தின் வாஷ்ரூம் பார்க்கலாம். சிதைவடையாத நிலையில் அப்படியே இருக்குது. ஓ, இதுவும் ரொம்ப ஆழமான கிணறு தான், வித்தியாசமான அனுபவம். அண்ணா, இதுக்கு என்ன பேர் சொல்கிறது?
இது குருவி போட்டு.
குருவி போட்.
நைட்டில் யாராவது வந்தால் விழுந்து ஒழும்புறார்.
தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட போட் தான் இது. அண்ணா, ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வன்னி காட்டுக்குள்ளே போக போகிறோம். வன்னி காட்டில் நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஈழ போரின் போது நடந்த சில வடுக்கள்லாம் இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ காட்டுக்குள்ளே நாங்கள் உள்ளிட்டுட்டோம். ஸோ எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பாருங்கள். ஓகே, இப்போ நாங்கள் காட்டின் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அப்படி ஒரு சேஃப்டியான ரோடுண்டு இல்லை, ஆனாலும் போகக்கூடியதாக இருக்குது இந்த இடத்துல. இப்போ இது வந்து சாதாரண காடுகள் மாதிரி இல்லை, ரொம்ப அடர்ந்த காடாக இருக்குது. இடத்துல தண்ணி நிரம்பி போய் கிடக்கு. அந்த ரோட்டில் போகலாமான்னு தெரியலை. அப்படிங்கப்பா, உதவிமானு தெரியலை. சரி, போய் பார்ப்போம். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் காட்டை ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கிறேன். ஸோ அந்த இடத்துலேருந்து அப்படியே ஒரு bankar ஒன்று இருக்குது. ஸோ அதை போய் பார்க்கலாம். நிறைய பேருக்கு பங்கர்ன்ற அனுபவங்கள் தெரியும். ஸோ இதில் அடுத்தடுத்தா இருக்குது. இங்கால ஒரு bankar இருக்குது, இதில் ஒரு bankar இருக்குது. ஸோ காடு எப்படி அடர்த்தியாக இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பெரிய புத்தும் ஒன்று இருக்குது. கண்ணக்க ரோடு அப்படியே பிரிஞ்சு போகுது. இதுக்குள்ளே ஏதோ ஒன்று கிடக்கு, என்னன்றது பார்க்கலாம். இந்த இடத்துல ஏதோ ஒன்று கிடக்கு. ஷா.
அண்ணா, இது என்னென்ன அது?
இதுதான் அவங்களோட போட்.
அவங்களோட போட்டா?
கரும்பு.
கரும்புடி போட். அடடா. ஓகே, இந்த அண்ணா சொல்ல வந்தால் எங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். கரும்புலிகள் பயன்படுத்தின போட்டு ஒன்று கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ அதை நான் உங்களுக்கு நல்லா எடுத்து காட்டுறேன். நான் இந்த மாதிரிக்கு வேறு போர்டுகளும் கிடக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
இதுதான் சந்தை நடக்குது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் நிறைய பேர் இது விறகுக்காக இங்கே வரதாம். ஸோ அதுதான் நிறைய இடங்களில் விறகுலாம் வெட்டி கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். யுத்த காலப்பகுதியில் விடுதலை புலிகள் நிலை கொண்டிருந்த காடு இது தான். இங்கே தான் பிரதானமாக. ஓகே, இன்னொரு ஒரு போர்டை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வாவ், சில பேருக்கு இது ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். நாங்களே ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஆனால் இதுக்கு என்னென்ன பேர் சொல்கிறது?
இது குருவி போட்டு.
குருவி போட். அடடா, ஓகே, இதுதான் குருவி போர்டு என்று சொல்கிறாங்களா? யாருக்காவது இந்த குருவி போர்டு பற்றி ஏதாவது அனுபவங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகே, ஃபுல் ரவுண்டாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் அந்த குருவி போர்டு. ஓகே, இதன் அடித்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வீடு மயக்க இருக்குது. சில விலங்குகள்லாம் வந்து மழை நேரங்களில் இருந்துட்டு போகக்கூடிய மயக்க இருக்குது. இதுகளை பார்க்கும்போது தொடர்ந்து அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். ஸோ வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். எப்படி ஒரு அடர்ந்த காடு, சும்மா நல்லா படம் எடுக்கிறதுக்கு சூப்பர் இடம். ஓகே, இந்த இடத்துல ஒரு பெருசாக இருக்குது, என்னென்னு கேட்பேன். ஆனால் இது என்னென்ன?
இதுதான் அவங்க வெட்டின மூவிங் banger.
ஆஹா
அதாவது எங்கட விடுதலை புலிகள் வெட்டின சுற்றி காடு சுற்றி அப்படி வெட்டியிருக்கு.
ஆஹா ம் ம்
நைட்டில் யாராவது வந்தால் விழுந்து ஒழும்பிடாது.
அடடா, அப்படியா?
5 அடி 6 அடி உயரத்தில் வெட்டியிருக்கு.
அதான். ஓகே, அந்த பங்கரை நாங்கள் ஒருக்கா போய் எடுத்து பார்க்கலாம். பாருங்க, என்ன பங்கர் இதுக்கு?
மூவிங் ஒரு தரம் பெறா மூவ் பண்ணாமல்.
மூவிங் bankar. அடடாடா. ஸோ இந்த அண்ணன் எவ்வளோ நிறைய தகவல்கள் எங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். The moving பங்கரான். ஸோ இது அப்படியே ஃபுல் ரவுண்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஃபுல்லாக போகக்கூடியதாக இருக்கும். ஸோ இயன்ற மட்டும் நான் உங்களுக்கு வீடியோவில் எடுத்து காட்டுறேன். இப்போ யாராவது இதுக்குள்ளே இரவு நேரங்களில் வந்தால் இந்த இடத்துல இருந்து அதை தாண்டி அங்கே வர முடியாத மாதிரிக்கே கட்டியிருக்கிறாங்களாம்.
வாவ், பாருங்க மக்களே, எவ்வளோ விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. ஓகே, மூவிங் bankar எத்தனை பேருக்கு இது தொடர்பான இது தெரியும் தெரியல. ஸோ நான் இயன்ற மட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் இதை. ஓகே, இப்போ இது வந்து பெரிய ஒரு பரப்பான இடம்தான், நான் நினைக்கிற மாதிரி இல்லை. அப்படியே எங்கள் அப்பா போய்கொண்டே இருக்குது. ஓகே, இதான் மூவிங் bankar. ஸோ நான் அந்த இடத்துலேருந்து அங்கால ஒருக்கா பாயிறேன். மூவிங் பங்கரில் மற்ற பக்கம் வந்துட்டேன். ஸோ இதில் ஒருக்கா கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். ஓகே, இது எங்கே தான் முடியுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு பெரிய இது என்ன, இதுவும் பங்கரானே? இதுக்கு என்ன பேர் சொல்கிறது? இதில் பெரிய ஒரு குழி ஒரு வெட்டி கிடக்கு. அது இல்லாமல் நடு காட்டில் பாருங்கள், இந்த இடத்துல ஏதோ ஒரு பில்டிங் ஒன்று இருந்திருக்கும் போல். அட இதே அடதான். ஓகே, உங்களோட வாஷ்ரூம் வந்து இதுதானே? இது டேங்க் ஆக்கும் என்ன அப்படியே? அடடா. ஓகே, இதெல்லாம் உடைஞ்ச நிலையில் கிடக்குது. தண்ணி தொட்டி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அவங்களோட வாஷ்ரூம் இருந்த இடம்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறார். ஓகே, இப்போ நாங்கள் அந்த பங்கரை பார்த்துட்டோம். அது ஒரு பெரிய ரவுண்டாக இருக்குது. மழை நேரத்தில் ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சிருக்குமா அதில்? அப்படிதான், அதுதான் என்ன? பங்கரை பார்க்கலாம். இந்த இடத்துல இன்னொரு பங்கரை பார்க்கலாம். இங்கே பாருங்க. ஆனால் இது ஏன் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வெட்டியிருக்கிறாங்க பாருங்கள். ஒரு ஒரு எல்லா இது என்ன ஒரு வித்தியாசமான,
இது வந்து ஹெச் மாதிரி இருக்கேன்.
ஓ இது ஒரு வித்தியாசமான ஷேப்பில் வெட்டியிருக்கிறாங்கன்னு அந்த பங்கர்.
இது மேலே எல்லாம் குத்தியல் அடிக்கி மேலே கொட்டு உள்ளுக்கு இருக்கிறது.
ஆடு மேலே எல்லாம் இது என்ன?
எடுத்துட்டாங்க. இதான் பாரு, இது ஃபுல்லாக அவங்களோட முகாம்.
ஆ ஆ ஆ இந்த இடத்துல இன்னொரு
இந்த அதுக்கு அந்த இது அவங்களோட பேஸ் ஃபுல்லாக எல்லாம் கொட்டு எல்லாம் உடைச்சு எடுத்துட்டாங்க ஆட்கள்.
அட. ஆ ஆ ஆ. இதெல்லாம் வித்தியாசமான ஒரு bankar ஒன்று. பாருங்கள், bankar ஸ்டைலு பாம்பு மாதிரி இருக்குது. இதில் வந்து பிறகு அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் அப்படி இருக்குது. இப்போ இதெல்லாம் அன்றைக்கு போட்ட அந்த இதுதான் என்ன அதுக்கு மேலே கிடக்கிற அந்த சீட்டெல்லாம்.
இதை மூடி அடிச்சு மண் போடுறோமே.
ஆ ஆ பைக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கலாமே. ஓகே, அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல புல்நிலம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் vannikkaadu. எல்லாரும் vannikkaadu வன்னிக்காடுன்னு சொல்லுவீங்க. ஸோ இன்றைக்கி வன்னிக்காட்டை நாங்கள் நேரடியாக உங்களுக்கு எடுத்து காட்டி கொண்டிருக்கிறோம். எவ்வளோ ஒரு அருமையான இடம் பார்க்க. ஓகே, இந்த இடத்துல அந்த bankar முடிகிற இடமா இல்லாட்டி இங்கே ஒன்று இருக்குது, அதையும் பார்ப்போம். போகும் இடமெல்லாம் bankar. இங்கே பாருங்க, ஒரு வித்தியாசமான தோற்றம். பங்கர்கள் எடுத்து காட்டுறதே ஒரு ஆர்வமாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு போர்டு ஒன்று இருக்குது. இதுதான் தற்கொலை படைகள் பயன்படுத்துகிற போர்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் இதில் வந்த ஒரு பாதை வழியால் திரும்பி மீண்டும் என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் வந்த பாதையில் வேறு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு இருக்கிறோம். இப்போ ஒரு பங்கருக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒருக்கா இறங்கி பார்ப்போம். உங்களுக்கு எது கிடக்கோ தெரியலை, ஒருக்கா இறங்கி பார்ப்போம். அப்படிங்கப்பா, கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரம் வேணே. ஓகே, இப்போ இது என்னண்டா, இதுக்கு மேலே நான் அந்த பங்கருக்குள்ள ஒரு அனுபவம்.
அப்படியே இன்னொரு ஒரு இடத்துக்கு போகிறோம். காட்டுக்குள்ளே எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்குமென்று தெரியலை. பாருங்கள், ஒரு பெரிய விஷயத்தை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை புலிகள் பயன்படுத்தப்பட்ட ஒரு பெரிய கிணறு. ஸோ அந்த கிணறுல மேலே வந்து கட்டு கிணறு கட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும். கீழே மண் தான். ஸோ நிற்கிறதே சேஃப்டி இல்லாமல் பயமாக தான் இருக்குது இந்த இடம். ஓகே, இதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒருக்கா அதை காட்டுங்க. சும்மா பயங்கரமாக இருக்குது. ஸோ எப்படி இந்த இடம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி முழுமையாக சுற்றி ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த பெரிய கிணறு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பயன்படுத்தும் போது சும்மா நீட்டாக இருந்திருக்கும் எல்லாம். இப்பயும் தண்ணி இருக்குது அடியில். ஓகே, இப்போ தொடர்ந்து நாங்கள் காட்டுக்குள்ளே பயணித்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வேறு ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ஏதோ ஒரு மரம் சாஞ்சபடி இருக்குதுன்னு. சரி, இவ்வளோ பெரிய அடர்ந்த காட்டில் என்னென்ன விலங்குகள்லாம் இருக்குன்னு அந்த அண்ணாட்டே இருக்கா கேட்டு பார்ப்போம். அண்ணா, இங்கே என்னென்ன விலங்குகள் இருக்குன்னு ஒருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம்.
யானை இருக்குது, கரடி, புலி, குரங்கு.
அப்போ கொஞ்சம் பயமான ஒரு விஷயம் தான். என்ன, கரடியும் இருக்காம், யானை அது கொஞ்சம் இரவு நேரங்களில் நடமாட்டம் அதிகமாக இருக்குங்கிறாங்க. கரடி புலியும் இருக்குதாம். ஒரு பயங்கரமான காடு தான். நான் அந்த காடை பார்க்கும்போது ரொம்ப அடர்ந்த காடு. அப்போ கட்டாயம் இதில் விலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கணும். இது வரைக்கும் எங்களோட கண்ணுக்கு எதுவுமே தெரியலை. இதுக்குள்ள என்ன மரம் வெட்டி கிடக்கு அங்கே இருக்கு, போகலாம் அதுக்கிட்ட.
இதான் பேஸ்.
ஓகே, அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம் இயக்கத்தின் ஒரு பேஸ் இருந்த இடத்த நேராக போகிறதுக்கு இருக்கிறோம். ஸோ பார்க்கும் இடம் எல்லாம் bankar. சூப்பர். சரி, இப்போ நாங்கள் ஒரு இடத்துல இறங்கிட்டோம். இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்கம் இருந்த ஒரு பேஸை நாங்கள் காட்டுறதுக்கு போக போகிறோம். இதை எடுத்துக்கொள்ளும். சரி, இது என்ன வாஷ்ரூம்க்குரிய லைனான இதெல்லாம்? ஓகே, இதை பாருங்க, எல்லாத்தையும் அடித்து கிளியர் பண்ணிட்டு போயிட்டாங்க என்ன ஆமியக்கள். ஓகே, அப்படி இங்கால போய் பார்ப்போம். வாவ். ஓகே, இயக்கம் இருந்த ஒரு பேஸிட்ட நாங்கள் வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய கிணறு ஒன்று இருக்குது. அடேங்கப்பா, பெரிய கிணறு ஒன்று. இதெல்லாம் உடைச்சிட்டாங்களாக்கும் என்ன இடிஞ்சு பாவனையும் இல்லை. எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் காணப்படுற கிணறை நாங்கள் பார்த்துட்டோம். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே போகிற வசதி இல்லை. தொட்டியில் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ தொட்டிலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதுக்குள்ளே எல்லாம் ஒன்றும் இல்லை. போத்தல் ஓடுகள் உடைஞ்சு கிடக்குது. ஸோ தொட்டி எந்த ஒரு சிதைவும் இல்லாமல் அப்படியே இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் ஒரு கிணறு இருக்கிறத பார்க்கலாம். இங்கால ஏதோ உடைஞ்சு கிடக்கு, அதையும் பார்க்கலாம். வாஷ்ரூம் என்ன? ஆமாம், முழுக்கிருச்சு. வேறு ஓகே, இந்த பேஸுக்கு ஏதாச்சும் பேர் தெரியுமா உங்களுக்கு? இல்லை. ஸோ எங்கிட்ட ட்ரோன் கேமரா இல்லை, இருந்தால் மேலே விட்டு காட்டுவோம் நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறோம்ண்டு. ஸோ எதிர்காலத்தில் அந்த வசதியும் பெற்ற உடனே உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை காட்டலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பைப் கொண்டு எடுத்துருக்கிறோம். ஸோ இது வந்து இயக்கத்தின் பேஸில் கிடந்த ஒரு பைப் உண்டு. ஸோ இதை நாங்கள் கொண்டு போகலான் இருக்கோம். இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னால் பாருங்கள் எத்தனை ரோடு பிரியுதுண்டு. ஸோ இங்கால பக்கம் உண்டு, இதில் ரெண்டு, இப்படி இங்கால ஒன்று போகுது, இது மூன்று, இங்கால நான்கு, இங்கால அஞ்சு. இது ஒரு பெரிய பிரதான சந்தியாக இருந்திருக்கும். ஸோ இந்த காடுகளை தெரியாமல் நாங்கள் வந்த வேண்டாம், எந்த பக்கம் போகிறோம்னு தெரியாமல் முழிச்சிருவோம். இதெல்லாம் என்னன்னே தெரியல, ஆனால் கணக்காக ஏதோ உடைஞ்சி கிடக்குது இப்படி.
இது இயக்கம் யூஸ் பண்ணதா இல்லாட்டி ஆமி யூஸ் பண்ணதான்னு தெரியல. ஒரு புத்து ஒன்று இருக்குது, பாம்பு இருக்கான்னு தெரியல, அதையும் பார்த்து. கட்டில் எது இருக்கோ தெரியல, பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கெப் ஒன்று கிடக்கு. ஸோ இது வந்து ஆமியா இயக்கமான தெரியல. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கிணறை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓ, இதுவும் ரொம்ப ஆழமான கிணறு தான், வித்தியாசமாக கட்டப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய போட் உண்டு பாருங்கள், எவ்வளோ தூரம் வருதுண்டு. ஸோ இந்த இடத்துலையும் ஒரு இது ஒன்று கிடக்குது, பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு மரம் ஒன்று காணப்படுது. மரத்தின் கொடி மாதிரி வளர்ந்துருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். மறைமுகமாக இங்கே காடுகள் அழிக்கப்படுறத அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு விலங்கு ஒன்று இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, ஒரு விலங்கு ஒன்று இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருங்க, ஜூம் பண்ணி ட்ரை பண்ணுவோம். அது இங்கால தான் வருது போல், போயிடுவோம் என்ன. இப்போ யானையை பார்த்துட்டதுனால நாங்கள் உடனே அந்த இடத்துலேருந்து வெளிக்கிட்டு வர போகிறோம்.
ஓகே, நாங்கள் ஒரு இடத்துல மாட்டிட்டோம். ஓகே, நீங்கள் முன்னுக்கு போங்க. நான் ஐயோ, எங்கட டூல்ஸ் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டு தானே எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வேண்டியதா. யானையை பார்த்த பதட்டத்தில் வண்டியையும் கொண்டு போயிட்டு சேற்றில் விட வேண்டியதாயிட்டு. இப்போ நாங்கள் வன்னிக்காட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். இந்த அனுபவங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நிறைய விஷயங்கள் இருந்தது. சில இதுகளை எடுத்து காட்ட முடியாத சூழ்நிலை எங்களுக்கு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.